நிதானம். நிதானத்தில் மூன்று விதமான நிதானிப்பை குறித்தும் அதற்கான வசனங்களையும் பார்க்கலாம். 1. நம்மை நாமே நிதானித்து அறிவது. வேதம் சொல்கிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். 1 கொரிந்தியர் 11:31. நம்மை நாமே நிதானித்து அறிந்து தேவ சமூகத்தில் நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் அறிக்கையிட்டு நம்மை சரி செய்ய வேண்டும். இரண்டாவது, சுற்றியுள்ள சூழ்நிலைகளை நிதானிப்பது. வேதம் சொல்கிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். 1 கொரிந்தியர் 2:15. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாம் நிதானித்து அந்த சூழ்நிலையில் தேவனுக்கு பிரியமாய் நிதானத்தோடு நடக்க வேண்டும். இதனால்தான் தாவீது ஜெபிக்கிறார், உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும். சங்கீதம் 119:66. 3. நாம் நிதானமாய் நடப்பது, பேசுவது. சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் நிதானத்தோடு நடக்கவும் பேசவும் வேண்டும். யோபை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். என் தாசனாகிய யோபு பேசியது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்று. ஆம், யோபு எல்லாவற்றையும் இழந்த போதிலும் நிதானமாய் பேசினார். வேதம் சொல்கிறது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். நீதிமொழிகள் 14:2. நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள். நீதிமொழிகள் 16:13. ஆம், நம்மை நாமே நிதானிப்பதையும் சுற்றியுள்ள சூழ்நிலைகளை நிதானிப்பதையும் நிதானமாய் நடப்பதையும் பேசுவதையுமே தேவன் விரும்புகிறார்.